இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. இந்த பதிவில் நாம் காணக்கூடியது தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கின்றன, அவர்களது வாழ்வாதாரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த பதிவை நாம பார்க்க போறோங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் பெரும்பாலும் நல்ல அமைப்பிலே இருக்குதுங்க. உங்களுக்கு இப்பொழுது மாற்றத்தை பெரும் பகுதி நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால பணி செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு அதிகாரம், கௌரவம், வெற்றிகளை தரக்கூடியதா இருக்கும். அதே போல நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு வந்தடையக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க. முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதா இருக்கு. அதே போல அதற்கான பாராட்டுகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புல இருக்கு. பேரெல்லாம் இப்ப நல்ல பேரா சொல்லுவாங்க. இது நாள் வரைக்கும் உங்களை பார்த்து எந்த ஏதோ சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயம் கூட நிறைய உங்களை பத்தி கற்பனையான தப்பான அபிப்பிராயத்தை வெளியே சொன்னவங்க இப்போ நல்ல விதமாக சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய தயவு அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய சூழ்நிலையாவே இருக்கு. உங்களை யாரெல்லாம் தப்பா பேசினாங்களோ, யாரெல்லாம் கண்ணு காது மூக்கு வச்சு பேசினாங்களோ அவங்களே இப்போ உங்களுடைய ஆதரவை தேடி வரக்கூடிய தருணமாகவும் தனுசு ராசிக்கு இப்ப இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து இது ஒரு வாழ்வாதாரத்தின் சிறப்பு இடம் தான். ஏன்னா அந்த டைம்ல அவ்வளவு வலிகளை சுமந்திருப்பீங்க, நம்மளை பத்தி இப்படி பேசுறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா எந்த பாவமும் செய்யாமல் சில நேரங்களில் தண்டனை அனுபவிப்பது என்பது சில வருத்தத்துக்குரியது தாங்க. அதெல்லாமே அனுபவிச்சுட்டு வந்துட்டீங்க. தனுசுவை பொறுத்த வரைக்கும் நெருப்பு மேல நின்னதோட விளைவாக இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் வாழ்ந்தீங்க. அது ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லவே வேணாங்க. முள்ளு மேல நிக்கிறேன்னு வாங்க சிலர். அந்த மாதிரி தான் முள்ளு மேல நிக்கிறதுனா எப்படி இருக்கும்? அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு வலிகள், அவ்வளவு பிரச்சனை. அதை தான் எல்லாருமே அப்படி சிம்பாலிக்கா சொல்லிட்டு போறது. ஒரே லைன்ல சொல்லுவாங்க, எப்படிங்க இருக்கீங்க, ஏதோ முள்ளு மேல நின்னுட்டு இருக்க மாதிரி இருக்குங்க அப்படின்னுவாங்க. அது அவங்க விளையாட்டுக்காக சொல்ற மாதிரி வேணா தெரியல மத்தவங்களுக்கு. ஆனா அதோட வலியை அனுபவிக்கும் அவர்களது வார்த்தையில தான் இருக்குது. அதை போல இப்ப பாத்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இனி உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா இருக்குது. பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாகும் பொழுது வேலை சுமையும் கொஞ்சம் அதிகமாகுது. இதனால ஒரு மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஒரு மன அழுத்தம் இருந்தாலும் அதை நீங்க தான் கொஞ்சம் மாத்திக்கணும். இவ்வளவு நாள் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கு, அதுல இருந்து நம்ம மேல வரப்போறோன்ற எண்ணத்தை ஏற்படுத்திக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரியான கஷ்டமும் மன அழுத்தமும் வராது. ஆனா கொஞ்சம் தூக்கம் இல்லாம நேரத்துக்கு சாப்பிட முடியாம ஒரு சில நேரங்களில் தவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சூரிய பகவான் இந்த காலம் உங்களுக்கு கனிவானதாகவும் இருக்குது. நீங்க எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க. அதே போல சூரியனை காட்டிலும் குரு உங்களுக்கு நல்லா இருக்கார். ஏன்னா உங்கள் ராசிநாதன் அல்லவா, அவர் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்புகள் தரக்கூடியவராக இருக்கார். நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு அவரோட சப்போர்ட் கிடைக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கக்கூடிய தருணமா இருக்குது. நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடியதா இருக்கு. பண வரவு இருக்குது. அதே போல தொழில் செய்தீங்கன்னா அந்த தொழிலில் லாபம் ஏற்படும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். நீங்க எங்கேயா கொடுத்துட்டு ஏமாந்துட்டு நின்னவங்க எல்லாம் பல பேர். அதில் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய நல்ல குணத்திற்கு ஏற்றாற் போல் வாழ்வாதாரம் மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வாழ்வு அமையக்கூடிய தருணம் இந்த தருணம் தாங்க. குரு பகவான் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொடுக்கிறாரு. ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் இருக்கணுங்க. எதையாவது ஒரு சிலதை நீங்க அலட்சியமா விட்டுருப்பீங்க. ஒரு பிரச்சனை இருக்கு இப்போ பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. உறவுகள் கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா பாத்துக்குவோம் அப்படின்னு நீங்க விட்டுருக்கிற பிரச்சனை எல்லாம் இப்ப தலை தூக்கி நிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால அதுக்கு நீங்க கொஞ்சம் பார்க்கணும். எப்பயாவது ஏதாவது பிரச்சனைனா அது அப்படியே விட்டா மாதிரி இருக்கா மாதிரி இருந்தாலும் இப்ப அது திருப்பி பிரச்சனை பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது ரத்த பந்த உறவுகளால் உங்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தனுசுக்கு இது இயல்பாகவே நடக்கும். உடன் பிறந்தவர்களால் நிறைய சிக்கல்களை எப்பயுமே அனுபவிக்கிறீங்க. இப்ப மேலும் அவங்க உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தருணமா இருக்குது. கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். உறவுகள் வேணும்னா கொஞ்சம் நிதானிங்க. இல்லையா கரெக்டா பேசி எந்த இடத்துல தப்பு நடந்திருக்கோ அதை விளக்கமாக சொல்லி அவர்களை அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சண்டை போட தேவையில்லை. ஒரு சில விஷயங்கள் பேச்சாலேயே நீங்க வந்து அவங்கள சரி பண்ணிடலாம். ஏன்னா பேசும் திறமை உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். தனுசுவை பொறுத்தவரையிலும் பேசும் திறமை ஜாஸ்தியா இருக்கும். காரணம் என்னன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆலோசனை எப்பயுமே கொடுத்துட்டு இருப்பாரு. அதனால கொஞ்சம் நிதானிச்சு பேசி சில முடிவுகளை எடுங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு நல்ல சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புல எடுங்க. விட்டு கொடுக்குறேன் ஏன்னா தானான்னு செய்யறேன் அப்படி செய்யாதீங்க. விட்டெல்லாம் கொடுக்க தேவையில்லை. எல்லாருடைய வாழ்க்கையும் அவரவர் வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்ந்துதான் ஆகணும்ன்ற எண்ணத்துல இருக்கும் பொழுது விட்டு கொடுத்தா வாழ முடியாதுங்க. இதுதான் உண்மை. சில இடங்களில் நாம கரெக்டா நின்னா மட்டும்தான் நல்ல ஒரு அமைப்புக்கு வர முடியும். என்னதான் நல்ல பலன்கள் இருந்தாலும் விட்டு கொடுக்குறவங்க என்னைக்கும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அதனால சில நேரங்களில் உங்களுக்கு தகுந்தாற் போல மாத்திக்கோங்க, அதுதான் இயல்பு. அதே போல பாத்தீங்கன்னா புதன் பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமா கொடுக்குறாருங்க. நிறைய யோசிச்சு செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குங்க. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் சாதகமான அமைப்பு ஏற்படும். வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கு. புதிய வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய கஸ்டமர் வருவாங்க, இல்ல முதலீடு செய்யக்கூடிய ஆட்கள் வருவாங்க. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் மாறும் பொழுது உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனா ஒண்ணுத்துல கவனமா இருக்கணுங்க.
கவனக்குறைவு இல்லாம பாத்துக்கணும். சில விஷயங்கள்ல தனுசு ராசி பெரும்பாலும் அலட்சியம் காமிப்பாங்க, அது இயல்பு அவங்களுக்கு. இருந்தாலும் அலட்சியம் காட்டக்கூடாதுங்கிற எண்ணம் வரட்டும் ஃபர்ஸ்ட் மனசுல. அதையும் மீறி சில விஷயங்கள் கையை விட்டு போச்சுன்னா அது பரவாயில்ல. ஆனா நம்மளோட அலட்சியத்தால போகக்கூடாதுங்கிற எண்ணத்தோடு எல்லாத்தையும் நீங்க செயல்படுத்துனீங்கன்னா இது உங்களுக்கு சாதகமான அமைப்பு தாங்க. செவ்வாயை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு தைரியம் அதிகமா இருக்குதுங்க. நிதி வரவு அதிகமா இருக்கு. பண பொருளாதார வரவெல்லாம் சிறப்பா இருக்கு. எல்லா விதத்திலும் உற்சாகமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. என்ன ஒண்ணு, செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்லாம் கொஞ்சம் இப்ப குறைக்க முடியாத சூழ்நிலை. கடனை நீங்க குறைச்சிடலாம் அப்படின்னு ஏதாவது பிளான் பண்ணா கூட செலவு வேற ஏதாவது செலவு இழுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது கடனை அடைக்கக்கூடிய தருணமாக இருக்காது. நீங்க கடன் அடைக்கலனா கூட பரவாயில்லைங்க, மேற்கொண்டு எனக்கு ஏதாவது கடன் வந்துருமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பொருளாதார வரவு இருக்கு, தப்பு இல்லை. அதனால இப்ப கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இருந்தாலும் நீங்கள் தான் கொஞ்சம் கவனத்தோடு செலவுகளை கையாளணும். வரதையும் மீறி நீங்க செலவு வருக்குது அப்படின்னும் பொழுது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது உங்களுக்கு பாதிப்பை தாங்க கொடுக்கும். நிறைய பேரு கடன் தலைக்கு மிஞ்சின கடன் சொல்லுவாங்க. அதாவது கைக்குள்ள இருக்கிறது கிடையாது. இன்னைக்கு நினைச்சா கொடுத்து முடிக்கணும்னு முடிக்க முடியாத கடனா தான் இருக்குது. அதனால கொஞ்சம் உஷாராக செலவு பண்ணுங்க. அனாவசியமான செலவு தேவையில்லை. அதனால வேணுன்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுதான் ஒரு உங்களுக்கு நன்மையை தரும். சுக்கிரனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. பணம் வியாபாரம் எல்லாம் சரியாதாங்க கொடுக்குறாரு. என்ன ஒண்ணு, காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அந்த இடத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவாரு, திருமண தடையை ஏற்படும், பேச்சுவார்த்தையில ஒரு நல்லா இருக்காது, அது மாதிரியான அமைப்பு ஏற்படுது. முடிந்த வரையிலும் பேசுங்க, பேசி அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு பெரியோர்களால் நீங்க நிச்சயிக்கப்பட்ட திருமணம் போலவே காதல் திருமணத்தை பண்ணிக்கினீங்கன்னா காலத்துக்கும் அது உங்களுக்கு அவப்பெயர் இல்லாம போகும். அதனால முடிந்த வரையிலும் காதல் திருமணங்களுக்கு மட்டும்தான் சுக்கிரனால் பிரச்சனை இருக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. மிச்சப்படி ஒண்ணும் இல்லை. ஆனா திருமண பாக்கியம் உண்டாகுது. நிறைய பேருக்கு இப்ப திருமண யோகம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது, சந்தோஷம் தரக்கூடிய தருணங்களாக சுக்கிரன் இருக்காரு. நிறைய ஊர் பயணங்கள் செல்ல வேண்டிய பாக்கியமும் இருக்குது. நிறைய கோவில்களுக்கு போறது, ஊர் பயணம் போறது, எப்படியோ ஒண்ணு வீட்டுல இல்லாத மாதிரி ரொட்டீனா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை சுக்கிரன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. தனுசு ராசிக்கு அதே போல பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க, தைரியத்தை கொடுக்குறாரு. ஆனா அதே அளவிற்கு பொறுமையா இருந்து செயல்பட வேண்டிய விஷயங்களை செயல்திறனை அதிகரிச்சுங்கன்னா இந்த காலம் நல்ல காலமா இருக்குதுங்க. அரசு பணிகள் அல்லது அரசு சார்ந்த பணிகளில் உங்களுக்கு இடம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேங்க, நான் வந்து நல்லபடியா கவர்மெண்ட்ல போயிட்டு நான் போயிட்டு வேலைக்கு சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நல்ல ஒரு அமைப்பு. ஏற்கனவே வேலையில இருக்கிறன்றவங்களுக்கு பதவி உயர்வுகள், இடமாற்றம் போன்ற நல்ல அமைப்புகளை சனி பகவான் கொடுக்கிறார்.
பொதுவா சொல்ல போனாக்கா உங்களுக்கு அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, சனி வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்தாலும் வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, வெளியே வீட்டை விட்டு வெளியே சொந்த இடத்தை விட்டு மாறுதலுக்குரிய காலமாக இப்ப இருக்கு. இதனால ப்ரொமோஷன்ல போலாம், இல்ல ஒரு சிலவங்க வேலையே வேற ஊருக்கு மாத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, அந்த இந்த இடத்துல இருந்து நான் வேற இடத்துக்கு போறேன் அப்படிங்கறதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. வெளியே போயிட்டு வர்றீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும், மன அமைதி ஏற்படும். பண வரவை பொறுத்த வரையிலும் நல்ல நிலையில் தான் இருக்குதுங்க. பண சேமிப்பை மட்டும் கொஞ்சம் நீங்க வலுவா பாத்துக்கணும். பணம் சேர்த்து வைக்கணும், சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் இப்ப கரெக்டா அதை கணக்கு போட்டு திட்டமிடலோடு செய்தீங்கன்னா தப்பிக்கலாம். இல்லைன்னா பணம் விரயம் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. ஆனா பணம் சம்பாதிப்பதில் உங்களுக்கு சாதகமான பலன் இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலம் தாங்க, நம்பிக்கை தரக்கூடியதா இருக்கு. அதே போல வரவு இருக்கும் பொழுது கடன் குறையும். வரவு இருக்கும் பொழுது கடன் படிப்படியாக குறையும். ஆனா நீங்க செலவை சரியாக பண்ணீங்கன்னா கடனை முடிச்சுட்டு வெளியே வரலாம். மேற்கொண்டு மேற்கொண்டு கடன் வாங்கக்கூடிய அமைப்பை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா இருக்கணுமோ, நிதானமா இருக்கணுமோ அத்தனையும் இப்ப தேவை. மனக்கட்டுப்பாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்னாதாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கு. இல்ல நான் சில விஷயங்களை பண்ணிதாங்க ஆகணும், ரொம்ப நாளா நான் எந்த செலவுமே பண்ணல, இப்பனாச்சும் நான் பண்ணிதான் ஆகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் திட்டமிடலோடு பண்ணுங்க. சில விஷயங்களை நம்ம செஞ்சுதான் ஆகணும்னு கட்டாயம் இருந்தாலும் அதை கரெக்டா உங்கள் கைக்குள்ள இருக்க மாதிரி பாத்துக்கணும். பிரச்சனையை கடன் வாங்கி பண்ணிட்டு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா மறுபடியும் நீங்க வந்து கஷ்டப்படும் பொழுது யாரும் பக்கத்துல நிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த அனுபவம் உங்களுக்கு இப்பயே இருந்திருக்கும். எத்தனையோ இடங்களில் தனித்து விடப்பட்ட தனுசு ராசியாக தான் பெரும்பாலானோர் இருந்தாங்க. ஒரு ஏனை கேட்க கூட ஆள் இல்லாம பல கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு. இப்ப நீங்க சரியாக நடந்துக்கணும், பொறுமை வேணும். விட்டு கொடுக்குறன்ற பேர்ல நிறைய கஷ்டங்களை ஏத்துக்காதீங்க. வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அத மாதிரியான அமைப்பு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அதை நீங்க செஞ்சுக்கலாம், தாராளமாக அதை பண்ணிக்கலாம். சேமிப்புன்னு பார்க்கும் பொழுது அதுவும் ஒரு சேமிப்பாக தான் உங்களுக்கு அமையுது. பெற்றோர்களால் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுது, பெற்றோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்குது. அரசு துறையில் உங்களுக்கு தேவையான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதா இருக்கு. பண வரவு இருக்கு. தைரியம், பொறுமை இது எல்லாமே சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் பொற்காலமா தாங்க இருக்குது. சொல்லப்போனா தனுசுக்கு வந்து சனி பகவான் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார். யாரெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அவங்க எல்லாம் இப்ப உங்களுக்கு துணையா நிக்கிறாங்க. எந்த கிரகத்தாலெல்லாம் நம்ம படாத பாடுபட்டு நீங்க நினைச்சீங்களோ அந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய தன்மையை கொடுக்குது. அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தால் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குதுங்க, உறுதியான மாற்றம். அதே போல ராகு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை மாத்தி கொடுக்கறாருங்க. நிறைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கறாரு. நிறைய வார்த்தைகளால் சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கக்கூடிய அமைப்பையும் அவர் கொடுக்கிறார்.
இப்ப நீங்க நினைச்சா பேசிய சில காரியங்களை உங்களுக்கு சாதகமானதாக மாத்திக்க முடியும். ஏற்கனவே கோர்ட்ல கேஸ் இருக்கு அப்படின்றவங்களுக்கு, வழக்கு இருக்குன்றவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ராகு பகவான். சாதகமான சூழ்நிலையை கொடுக்கிறாருங்க. எல்லா விதத்திலும் பாத்தீங்கன்னா ராகுவும் உங்களுக்கு பலமிக்கதாக இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் தான். என்ன ஒண்ணு, வேலை சுமை இவரும் அதிகப்படுத்துறாருங்க. வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே போல சிலருக்கு பயணங்கள் அதிகமா இருக்கும். ஒண்ணு வேலை அதிகமா இருந்துகிட்டு ரன்னிங்லேயே இருக்க மாதிரி இருக்கும், இல்லைன்னா பயணங்கள்ல ரன்னிங்லேயே இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டுமே உடல் சோர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறதுனால உடலை பார்த்துக்கணும். உடம்ப ரொம்ப முக்கியமா பார்த்துக்கணும். நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிந்த வரையிலும் ஓய்வு எடுக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல கேது பகவான் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூத்தோர்களால் பிரச்சனை வரக்கூடிய அமைப்புல இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரர்களின் மூத்தவர்கள் அண்ணனோ அக்காவோ உங்களுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவு வரும். அப்படி இல்லை யாருமே இல்லைன்றவங்களுக்கு வந்து தந்தை அப்படின்றவங்க தாய் தந்தை மூலமாக சில மன கசப்புகள் ஏற்படக்கூடியதா இருக்கு. பார்த்து நடந்துக்கோங்க. சில விஷயங்களில் பெரியோர்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்க வேண்டிய தருணங்களாக இருக்கிறதுனால கொஞ்சம் என்ன அப்படிங்கிறத பேசி பழகுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. குடும்பத்திலையும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் உங்ககிட்ட கொஞ்சம் கசந்துக்கிற மாதிரியான அமைப்பை கேது பகவான் கொடுக்கிறார். விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. கேதுவால உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. முடிந்தா திங்கட்கிழமை தோறும் ஒரு தேங்காயை வந்து சூறக்காயின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, செதறு தேங்காய், அதை விட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும். ஏன்னா விநாயகர் மட்டும்தாங்க கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு கடவுளாக இருக்கிறார். அதனால அவரை மட்டும் கெட்டியமா புடிச்சுக்கோங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லைங்க. இறைவன் அருளால் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல பலன் இருந்துகிட்டு இருக்குங்க.